வந்தாரை வாழ வைக்கும் தமிழர்களுக்கே இன்று வாழ இடம் இல்லாமல் இருக்கின்றது என்றால், சிங்கள அரசியல்வாதிகள் இன்று அதிகாரம் மிக்க ஆக்கிரமிப்புகள் செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். பௌத்தமயமாக்கம் என்ற போர்வையில் இன்று பௌத்தமயமாக்கலுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்து விட்டோம் என்று சரத் வீரசேகர ஐயா பாராளுமன்றத்தில் கொலை மிரட்டல்கள் செய்து கொண்டிருக்கின்றார். அரசியல் தலையீடுகள் இருந்தால் நான் பதவி விலகிவிடுவேன் என்று வடமாகாண ஆளுநர் வேதநாயகம் ஐயா குறிப்பிடுகின்றார். இன்று யாப்பை எடுத்து பார்த்து அரசு ஊழியர்களுக்கு அழகாக வரைவிலக்கணம் தெரிந்த எங்கள் எதிரணி அன்பு சகோதரர்களுக்கு கொஞ்சம் இருநூறு பக்கம் முன்னுக்கு வந்திருந்தால் தெரிந்திருக்கும் அதில் யார் யார் வரையறுக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று கூறியிருந்தார்கள். சமூக சமுக்தி உத்தியோகத்தர்கள், வைத்தியர்கள், அதிபர்கள், கிராம சேவையாளர்கள் என்றெல்லாம். அவர்கள் எல்லாம் கண்காணிக்க வேண்டியது யார்? பகிரங்க சேவைகள் ஆணைக்குழு. போலீஸ் உத்தியோகத்தர் பற்றி கதைத்திருந்தார்கள். போலீஸ் தேசிய தேசிய போலீஸ் ஆணைக்குழு அவர்களை கண்காணிக்க வேண்டியது. யா உறுப்புரை நூற்றி எழுபதிலே குறிப்பிடப்படுகின்றது. இந்த நாற்பத்தி ஒன்று ஆவண்ணா பிரிவில் வரும் பொருள்கோடலின் படி சுயாதீன துறைகளின் உறுப்பினர்களும் தவிசாளர்களும் அரசு ஊழியர்கள் இல்லை. ஆனால் அவர்கள் பொறுப்பு கூற வேண்டியது யாரை? பாராளுமன்ற உறுப்பினர்களை. பாராளுமன்ற உறுப்பினர்கள் யார்? உங்கள் அரசியல்வாதிகள். ஒட்டுமொத்தத்திலே எடுத்து பார்த்தோமே என்றால் ஒரே குட்டைக்குள் தான் இவர்கள் குதிரை ஓட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் மீண்டும் ஒரே விடயத்திற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் அரசியல்வாதிகள் தான் அடிப்படை வேர் பிரச்சனை. அதனை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக எங்கள் தரப்பு வாதத்தை எடுத்து பார்த்தீர்கள் என்றால், இன்று சிறந்த பிரதிநிதித்துவம் இன்மை மாத்திரம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை ஐயா. எங்களுக்கு அன்றாடம் பிரச்சனைக்கு காரணமாக அமைந்து கொண்டிருப்பதே இந்த அரசியல்வாதிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தனிச்சிங்கள சட்டத்தில் ஆரம்பமாகி தெற்கை குளிர்வூட்ட வடக்கை ரணங்களால் எரிக்க வேண்டும் என்று ஜே ஆர் பகிரங்கமாக பரவலாக்கி முப்பது ஆண்டு காலமாக நாங்கள் போராடி எங்கள் அன்று தொடங்கிய ஒடுக்குமுறைகளை இன்று நாங்கள் இனப்பிரச்சனையாக எங்கள் நெஞ்சிலே சுமந்து கொண்டிருக்கின்றோம். காணி உரிமை வேண்டும், காணாமலாக்கப்பட்ட உறவுகள் வேண்டும், எங்கள் முன்னாள் போராளிகளுக்கு நீதி வேண்டும் என்று எங்களை உடல் அளவிலும் உளவியலிலும் பாதிக்க வைத்தது யார்? அதை இன்று வரை நீடிக்க வைத்தது யார்? உங்கள் அரசு ஊழியரா? இல்லை அரசியல்வாதிகளா? அவையோரை உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்த உண்மை, யார் இதற்கு தவறு செய்திருக்கின்றார்கள் என்று. வந்தாரை வாழ வைக்கும் தமிழர்களுக்கே இன்று வாழ இடம் இல்லாமல் இருக்கின்றது என்றால் அவ்வளவிற்க சிங்கள அரசியல்வாதிகள் இன்று அதிகாரம் மிக்க ஆக்கிரமிப்புகள் செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். பௌத்தமயமாக்கம் என்ற போர்வையில் பார்க்கும் இடமெல்லாம் பௌத்தமயமாக்கம், வடக்கிலும் கிழக்கிலும் சிங்களவர்களின் ஆதிக்கம் தலை தூக்கிக் கொண்டிருக்கின்றது. குருந்தூர் மலையிலே, வெடுக்குநாரி மலையிலே, வெடியரசன் கோட்டையிலே, ஆதிசிவன் கோயிலிலே என தொடங்கி இன்று தண்ணி முறிப்பு, தென்னமரவடி, திரியை, வெறுகல் போன்ற விவசாய காணிகளை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த சிங்கள பேரினவாதிகள். இன்று விவசாயிகளாக இருக்கின்ற அவர்களின் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. காணி உரிமைகளாக இருக்கின்ற அவர்களுக்கு தங்கள் பூர்வீக நிலங்களை அபகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தாங்கள் தாய்நாட்டிலா வாழ்கின்றோம் என்ற பிரச்சனை ஏற்பட்டுக் கொண்டு அந்த அச்சம் உருவாகின்றது என்றால், இன்று அவர்களுக்கு அந்த அன்றாட பிரச்சனை உருவாகி இருக்கின்றது என்றால் காரணம் யார்?
அங்கு சிங்கள பேரினவாதிகள் தொல்பொருள் ஆய்வு என்ற போர்வையிலே நடத்தி கொண்டிருக்கின்ற ஆட்டம் இன்று அவ்வாறுதான் எங்கள் காணிகள் சூறையாடப்பட்டுக் கொண்டு வருகின்றது. அடுத்ததாக வடக்கில் மாத்திரமில்லை ஐயா, கிழக்கில் மேய்ச்சல் தரை பிரச்சனைகள் காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மயிலத்தமடு, மாதவனை போன்ற பிரதேசங்களில் சிங்கள ஆக்கிரமிப்பாளர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றார்கள் மேய்ச்சல் தரைகளை. இன்று கால்நடைகளை கொன்று குவித்துக் கொண்டும் போலி விவசாயிகளை வைத்துக் கொண்டு காணிகளை வென்றெடுத்துக் கொண்டும் இருக்கின்றார்கள். காரணத்தை எடுத்து பார்த்தால் உயர் நீதிமன்றத்தால் ஏற்கனவே ஈராயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அது எங்களுடைய காணிகள் என்று ஏற்கனவே சொல்லிவிட்டார்கள். அதையும் மீறி இன்று மகாவலி அதிகார சபையின் திட்டம் என்று நீர்ப்பாசன அமைச்சின் கீழ் இதனை கொண்டு வந்து எங்கள் நிலங்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றார்கள். துமிந்த திசாநாயக, காமினி விஜித் விஜய் விஜிதமுனி, சமல் ராஜபக்ச, ரோஷான் ரணதுங்கண்டி எத்தனையோ பேர் நீர்ப்பாசன அமைச்சர்களாக மாற்றம் பெற்று விட்டார்கள். அப்படி இருந்தும் இந்த பிரச்சனையை யாரும் கண்காணிக்கவில்லை என்றால் யார் பொறுப்பு? உங்கள் அரச ஊழியர்களா இதற்கு பொறுப்பு? நீங்களே பதில் கூறுங்கள். உங்கள் மனச்சாட்சியை தொட்டு சிந்தித்து பாருங்கள். கூறுகிறார் பாருங்கள் முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஜெயசிங்கம் அவர்கள், இந்த உரிமைக்கான பிரச்சனை ஐயா இன்று இன்று நீங்கள் வெறுமனே தரை பிரச்சனை என்று நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். இது இது எங்களுக்கான உரிமை பிரச்சனை. நாட்டில் சமத்துவம் இருக்கக்கூடாது என்பதற்காக சிங்கள பேரினவாதிகளும் அரசியல்வாதிகளும் செய்து கொண்டிருக்கின்ற திட்டமாக காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அவரே கூறிவிட்டார், இன்று இந்த பிரச்சனைக்கான அடிப்படை காரணமாயிருப்பது இவர்கள் என்று. அவ்வாறு இருக்க எந்த வகையில் அரசியல் ஊழியர்கள் இதற்கு காரணமாயிருப்பார்கள் என்று தயவு செய்து நிறுவுங்கள். அடுத்தபடியாக இன்று அரசியல்வாதிகள் பிரச்சனையை மட்டும் உருவாக்கவில்லை, இன்று சரியாக வேலை செய்து கொண்டிருக்க எத்தனையோ ஊழியர்களுக்கு அழுத்தங்களை தெரிவித்துக் கொண்டும் இருக்கின்றார்கள். இன்று அரசியல் அமைப்பின்படி நீதித்துறை ஒரு சுயாதீனமாக செயற்பட வேண்டிய துறை. ஆனால் இன்று ஈராயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சிராணி பண்டாரநாயக் அவர்கள் தனிப்பட்ட பிரச்சனைக்காக அங்கால ஜனாதிபதியானவர் அவரை குற்றப்பிரேரணை வைத்து தூக்கி அனுப்பினார். இன்று அவர்கள் பதவி விலகி இருக்கின்றார்கள். இவர் யார் என்று எடுத்து பார்த்தால் இலங்கையின் பிரதம நீதி அரசர். இன்று நீதித்துறையின் அதியுச்ச அதிகாரத்தையே மாற்றக்கூடிய சூழ்நிலையை கொண்டிருப்பது அரசியல்வாதிகள் என்றால் இவர்கள் மாத்திரமில்லை. இன்று நீதியரசர் சரவணராஜாக்கு நடந்த பிரச்சனையை எடுத்து பாருங்கள். அன்று பௌத்தமயமாக்கலுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்து விட்டோம் என்று சரத் வீரசேகர ஐயா பாராளுமன்றத்தில் கொலை மிரட்டல்கள் செய்து கொண்டிருக்கின்றார். இன்று அதியுச்ச நிலையில் சுயாதீனமாக செயற்பட வேண்டிய இந்த நீதித்துறையிலேயே அழுத்தங்கள் இருக்கின்றது என்றால் உங்கள் அரசியல்வாதிகள், அரசியல் ஊழியர்கள் எம்மாத்திரம் ஐயா? நீங்களே சிந்தித்து பாருங்கள். இவர்கள் மாத்திரமல்ல, அரசியல் தலையீடுகள் இருந்தால் நான் பதவி விலகிவிடுவேன் என்று வடமாகாண ஆளுநர் வேதநாயகம் ஐயா குறிப்பிடுகின்றார். அரசியல் தலையீடுகள் இல்லாத கொள்கை உருவாக்கமே எனக்கு தேவை என்று மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசேகர குறிப்பிடுகின்றார் என்றால் பிரச்சனையை உருவாக்குவதும் நீங்கள் தான், அதை வைத்து அரசியல் செய்வதும் நீங்கள் தான், அதை தட்டி கேட்டு சரியானதாக மாற்ற வேண்டும் என்று வந்தால் அவர்களை நசுக்கி அனுப்புவதும் நீங்கள் தான். இறுதியிலே எடுத்து பார்த்தால் உங்களுக்கு அரசியல் ஊழியர்களுக்கு தான் குறை கூற வேண்டி இருக்கின்றது.
கொலை செய்தான் கொலைகாரன் என்றார்கள், கொள்ளையடித்தால் கொள்ளைக்காரன் என்றார்கள், பெண்ணை இம்சித்தால் காமுகன் என்றார்கள். இவை அனைத்தையும் செய்தால், தரமாக செய்தால் அவன்தான் ஐயா அரசியல்வாதி. இன்று அவ்வாறுதான் இருக்கின்றது எங்கள் அரசியல் களம். ஒட்டுமொத்தமாக எங்கள் அன்றாட பிரச்சனைக்கு வித்தாகவும் அமைந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை வைத்து அரசியல் செய்யும் சொத்தாகவும் அமைந்து கொண்டிருக்கின்றார்கள். நன்றி.